இங்கேருந்து என்னுடைய ஏரோப்ளேன் துபாய் வரை போயிடுது. என்னப்பா தொழிலை நல்லாக்கி தரணும், நிறைய கஸ்டமர்களை உருவாக்கணும்.
ஆமாம் சாமி.
இது தகுந்தமாக நிறைய பணம் முதலீடு போட்டிருக்கோம். உன் கூட இன்னும் 2 பேர் இருந்து உன்னை கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுதாங்க, உண்மையா இல்லையா? அவங்களுக்கு சீக்கிரம் இந்த தொழிலை நீ வந்து ப்ராடக்ட் பண்ணி கொடுக்கணும். கொடுத்தா தான் நீ ரிலீஃப் ஆக முடியும். அதுக்கு நான் உனக்கு உதவி செஞ்சு தந்தா போதுமில்ல? கையில் ஒரு பூ வச்சிருக்கிறல, அது என்ன அர்த்தம் இல்லை? அதுக்கு
வரன் பார்த்துருக்கேன் சாமி.
பார்த்துக்கிட்டு நீ பார்த்துக்கிட்டு இருக்கியா, நாங்கள் பார்க்கணுமாடா?
மனசுக்கு பிடிச்ச மாதிரி கிடைச்சா நல்லாயிருக்கும்.
நீ ஒன்று பிடிச்சி வச்சிருக்கியா, அதை செஞ்சிருவோமா? காலில் வந்துட்டு வா. கருப்பசாமி, உனக்கு கல்யாணம் நீ நினைக்கிற பொம்பளை கிடைக்க மாட்டா, தூர விட்டுரு. நாங்கள் நினைக்கிற நல்ல பொண்ணா ஐஸ்வர்யமா உனக்கு வாழ வைக்கண்டா, போதுமில்ல? அது உனக்கு போதுமா? போதுமா என்றா மனம் திறந்து சொல்லல.
போதும் சாமி, போதும் போதும்.
காலில் வந்துட்டு ஆம்பளை கோடீஸ்வரனா வாழ வைக்க, அது செய்வோம் நம்ம. என்னப்பா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க? இந்த வைகாசியில் பெண் அமைஞ்சிரும், கல்யாணத்தை நிர்ணயம் பண்ணிடுவோம். அதற்கு இடையில நீ உன்னுடைய வருமானத்தில் அமௌண்ட்டில் ஒரு 2C gain பண்ணி காட்டணும். உனக்கு
பண்ணிடலாம்.
எவ்வளோ காட்டணும்? 2 கோடி ரூபாய் எனக்கு நீ மிச்சப்படுத்தி காட்டணும்.
சரி சாமி.
அது உனக்கு நடக்கும். இன்னும் 4 கான்ட்ராக்ட் உனக்கு வச்சுருக்கேன், அசத்தி தந்துடுறேன், வாங்கிக்கா. கால் வந்துட்டு வா. வெற்றி மாலை கூடிய என் பிள்ளைக்கு வெற்றி மாலை விடுறா. வருதா? வாடா ராஜா, கொண்டாடாங்க, வாடா, எனக்கு நேர வாடா, உட்காருடா. கருப்பசாமிக்கு கருப்பசாமி பெண்ணும் தந்திருக்க, வாழ்க்கையும் தாரேன். மாளிகை ஒன்று கெட்டதுக்கு ஒரு பிளான் மண்டையில் வச்சிருக்கிய,
மாளிகையை கட்டியாச்சு சாமி.
என் பேரை வச்சிருக்கியா?
இன்னும் பேர் வைக்கலைங்க.
வச்சுக்கா. வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி இல்லம்னு எழுதிக்கா.
சரிங்க சாமி.
வெற்றியாக்கி தரேன். கல்யாணம் நடக்கு, கான்ட்ராக்டும் கிடைக்கு.
சரி,
இந்தா, சந்தோஷமா இரு, நல்லா இரு மகனே.
thank you sir. நன்றிங்க.
வாழ்க வாழ்க வாழ்க. இருந்து பார்த்து போ. கருப்பசாமி. ஆமா ஆமா ஆமா, அதே பெரம்பலூர். இதுதான் பயம். அரியலூர் யாருப்பா? அரியலூர் நல்லா இருக்கு. இதுக்கு முன்னால் இதை பார்க்க வந்திருக்கியாப்பா? நீ வந்திருக்கியா? என்ன சொன்ன உனக்கு?
கால் வந்துட்டு வா. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி மாமாவை பாரு. ஆடு மாடு வளர்ப்பியாடா? ஆ, ஆடு வளர்த்தியா? ஆட்டுக்குட்டியெல்லாம் கிடக்காடா? எங்கே போயிடுது? ஆ, நைட்டில் தூக்கிட்டு போயிட்டாங்க. உன் ஆட்டுக்குட்டி இன்னொரு இடத்துல கத்துது. ஒருத்தன் வயத்துக்குள்ள இருந்து கட்டுது, கறி ஆயிடுது, பே பேன்னு கட்டுது. கால் வந்துட்டு வா. திருட்டு போயிடும், தூக்கிட்டு போயிட்டாங்கடா. வா. இப்போ நீ நம்பர் நான் ஏற்கனவே ஒருத்தனுக்கு நம்பரில் 8ஆம் நம்பர்னு சொன்னேன். அப்போ இவன் உடனே இவனுக்கு படக்குங்க மனசில், கருப்புசாமி 8ஆம் நம்பர் சோதிடத்தை சொல்லுதீங்க, எனக்கு லாட்ரி சீட்டுக்கு ஒரு நம்பர் சொல்லக்கூடாதா? அதானே உன் உள்ளம். இப்போ அதிர்ஷ்டம் நம்பர் உனக்கு சொல்லணும். அதிர்ஷ்ட நம்பர் மட்டும் நான் சொல்லிட்டோம்னா இந்த கோயிலில் இடம் காணாதியா. ஏன்பா ஏண்டா அவ்வளோ கூட்டம் வந்து சேர்ந்துரும். உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையாப்பா? லாட்ரி சீட்டுக்கு அதிர்ஷ்ட நம்பர் மட்டும் சொல்லியாச்சுன்னா கோயில் இடம் காணாது. இன்னும் 10 ஏக்கர் நான் கட்டணும். ஆமாம், அப்படி ஒரு அதிர்ஷ்டம் உனக்கு இருக்கா அப்படின்னு நான் பார்க்கணும்ல. நீதிக்கு எதிர்ச்சொல் என்னது? அநீதி. அறத்துக்கு எதிர்ச்சொல் மரம். தர்மத்துக்கு எதிர்ச்சொல் அதர்மம். திருஷ்டத்துக்கு எதிர்ச்சொல் <laughs> அதிர்ஷ்டம். திருஷ்டம் என்றால் பார்வை, அதிர்ஷ்டம் என்றால் பார்வையற்றது. பார்வையற்றதுக்கு சிறப்பு பேர் குருட்டுத்தனம். குருட்டுத்தனம்ங்கிறது என்னது? யாருக்கு அதிர்ஷ்டம் விழுது விழுதுன்னு தெரியுமா? அதுக்கு யாருக்கு வேணாலும் விழுந்துரும். கேரளாவில் ஒரு பிச்சைக்காரர், வீடு வாசல் இல்லாதவர், எல்லாரும் என்னமோ லாட்டரி சீட்டு எடுக்காங்க ஐயா நம்ம எடுப்போம்னு சொல்லிட்டு அவர் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்கையில் கண்ணில் தூசி விழுந்து ஒரு கண்ணு குருடா போச்சு. 10 நாள் கழிச்சு கேள்விப்படுத்தாரு, 1 கோடி ரூபா அவருக்கு விழுந்திருக்கு. ஆனால் 2 கண்ணும் போச்சு, 1 கோடி ரூபா விழுந்துருச்சு. பணம் கிடைச்சதை கையில் விட்டுட்டாரு. கணவன் மனைவி, ஒரு கால் எனக்கு நடக்க முடியலையே, யாரம்மா அது? கால் நடக்க முடியலையா? கால் வந்துட்டு வாங்க. ஒரு கால் நடக்க முடியவில்லையா? என்ன என்ன உனக்கு பொம்பளை பிள்ளை எங்கே இருக்கே?
வீட்டை விட்டு போயிடுச்சு தவறுதலா.
அதான் பொம்பளை பிள்ளை எங்கே இருக்குன்னு கேட்டேன். கண்ணை மூடிக்காங்க, கொஞ்சம் குடிக்கட்டுமா?
அழக்கூடாது, நூறு தான் காலம் வா. இரவல் தந்தவன் கேட்கின்றான், அதை இல்லை என்றால் அவன் விடுவானா? விடுவானாடா? விடுவானா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நடந்ததை எண்ணி கவலைப்பட்டால் அவன் மடையன். கவலைப்படுத்தீங்களா? நடப்பதை எண்ணி வருத்தப்பட்டால் அவன் மூடன். நடக்கிறது நடக்குன்னு சொல்லி மனதை கல்லாக்குங்கடா. மனிதனுடைய காதல் எப்படிப்பட்டதுன்னு தெரியுமா? கடவுளை மறக்கும், பெற்றவர்களை துறக்கும், பெரியோர்களை அவமதிக்கும், உலகத்தையே முட்டாள்னு நினைச்சுக்கிட்டு செயல்படுறதுக்கு பேர் தான் காதல். சொல்லு, உலகத்தையே முட்டாளுன்னு நினைச்சுக்கிட்டு செயல்படுறது தான் காதல். ஒருத்தனுக்கு பொம்பளை ஆசை ஒரு பேருக்கு வந்தாச்சுன்னா எல்லாத்தையும் மறந்துடுவான். அதே மாதிரி பொம்பளைக்கு ஒரு ஆம்பளை ஆசை வந்துருச்சுன்னா அவளும் அப்படித்தான் எல்லாத்தையும் மறந்துடுவான். ரெண்டையும் மீடியட்டாக ஓட்டக்கூடியவன் பக்குவம் உடையவனாக இருப்பான். அதுக்கு வயசாயிரும். முடியுமா ராசா? முடியாது. காலம் தவறாகி விட்டது. போகிறத விட்டுரு, இருக்கிறத பிடிச்சிக்கா. ஒன்றுச்சியா சரிண்ணா? இருக்க பிள்ளைய காப்பாற்றி இருந்தால் போதும்ல, வேற என்ன வேணும்?
வீடு ஆரம்பித்து ரொம்ப தகராறு.
காலில் வந்துட்டு அடிப்போம், நம்ம ஜாமுனை பிடிப்போம். வீட்டுக்கு எதிர் திசையில் வலது பக்கத்தில் மாரியம்மன் தெரியுதாளா? இருக்காளா? இருக்காளா? பொங்கல் வைப்பீங்களாங்க? வைக்கணுமே. பங்குனியில் வச்சிருவோம் பொங்கலை. அந்த வீடு ஏன் நின்றுச்சு கருப்புசாமி? அதுக்கு என்ன விளக்கம்? அது அரைகுறையா நிக்க ஜன்னல் கூட வைக்கல. உண்மையா இல்லையா? ஜன்னல் கூட வைக்கல, அப்படியே நிக்குது. பணம் இருக்கு, அந்த நேரம் ஆள் இல்லை. ஆள் இருக்கு, பணம் இல்லை. ரெண்டு இருக்கு, பொருள் இல்லை. இப்படி ஒவ்வொன்றா வந்து மனசு மாறி மாறி போய் இனிமே இந்த வீட்டை கட்டி என்ன செய்ய போறோம்ங்கிற எண்ணமே வந்துருச்சு. உண்மையா இல்லையாடா? அந்த வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். 1 2 3. உன் இடம் சதுர அமைப்பில் இல்லை, அப்படி முன்பக்கம் சதுரமாக இருக்குது, இந்த முக்கு அப்படி கோணிக்கிட்டு இருக்கு. சரிண்ணா? இதான் உன் இடம். அந்த முனையை பார்த்தேன், 4-5 கருவேல முள், பக்கத்தில் வீடு, அதுக்கு ஊடால கொஞ்சம் கறிகறியாக கொஞ்சம் எருக்குழி மாதிரி உள்ள ஒரு இடம். அந்த இடத்துக்குள்ளே பார்த்தேன், தகடு புதை உண்டு இருக்கு. அதுதான் செய்வனுன்னு அர்த்தம். கால் வந்துட்டு வா. அச்சகே பிச்சகே சத்தம்லாங்க.
ஏக்கா அமைதியா இருங்கக்கா.
அச்சகே பிச்சகே ஏக்கா அமைதியா இருக்காக்கா. ஏக்கா அதனால அந்த இடத்துல இருக்கக்கூடிய தீய சக்தியை நீக்கி வீட்டை வளர்த்து தந்தா போதுங்களா? கட்டி தந்துடுறேன். என்ன கவலைப்படாத. ஆவணியில் அந்த வீட்டில் பால் காய்ச்சிட்டோம். நான் வந்து விளக்கேற்றி தாரேன். என்னை கூப்பிடுறேன், சந்தோஷமா இரு, நல்லா இருக்கு.
பையனுக்கு நல்ல ஜாப்
கொஞ்சம் பணங்கள் வர வேண்டியிருக்கு, வர வச்சு தாரேன்.
சரிங்க சாமி. பையனுக்கு நல்ல வேலை வேலை வரும்.
நல்லா இந்தா பண்ணி தந்துடுறேன், நல்லா இருப்போம், சந்தோஷம். நல்லா சாப்பிட்டு போங்க. நீங்கள் கனியே கொடுக்கலையே, உங்களை நான் கூப்பிட்டுருக்கவே மாட்டேனே. நீங்கள் கனியேன்னு கொடுக்கலையே. அம்மா அம்மா அம் ஆட்டிங்கால் பகவதி அம்மன் கோயில் பக்கம் யாரப்பா? நீங்களோ ரெண்டு பேரும் வந்திருக்கீங்களே, யாரை கூப்பிடுறது? நீங்கள் ஆட்டிங்கால் பக்கமே இருக்கிறீங்களா? பகவதி அம்மன் டெம்பிள் பக்கத்தில். நீங்கள் அது பக்கத்தில் அடுத்த கிராமம் நீங்கள்.
அல்ல, அதே இது மணக்காடு, மணக்காடுன்னு சொல்லுவோம்.
ஆ நீங்கள் ஆட்டிங்காலுக்கு தான் கூப்பிட்ருக்கேன், மணக்காடு உங்களை கூப்பிட்றேன். இருங்க. நீ யார்? நான் ஆட்டிங்காலுக்கு வந்தாச்சு, கேரளா வந்தாச்சு. நீங்கள் ஸ்தலத்துக்கு போனால் மதி கேட்டோம். ஆ என்னம்மா
என்னண்ணே? சரிங்க, வெயிட் பண்ணுங்க,
இருங்க, அடுத்து கூப்பிடுவோம். ஆ போயிருங்க, கால் வந்துட்டு வா. ஆனந்தம் பரமானந்தம். என்னப்பா வேணும் உனக்கு?
மகனுக்கு கல்யாணத்துக்கு
உன்னுடைய மகனுக்கு ஏற்கனவே சர்ப்பங்கள் இருக்குன்னு சொல்லிட்டேன், சரியாக்கி கல்யாணத்தை நடத்தி தந்துருந்தேன். சரிண்ணா? வேற இருக்கிற பணங்களை வெளியிலேருந்து வரக்கூடிய நஷ்டம் இல்லாமல் வர வச்சு தந்துருந்தேன். இப்போ இருக்கக்கூடிய கடன்கள் இல்லாமல் தொழிலை உருவாக்கி தந்துருந்தேன். கால் வந்துட்டு வரலாம். மானோ தவிச்சு வாழு. இந்தா இந்தா எல்லாம் ஜெயிச்சு தாரேன். விவாகம் நடந்தாச்சு.
மாசம் வேணும்.
கர்மசாமிக்கு குபேர சம்பத்து பெறுவாய், ஆனந்தம் அடைவாய்.
மகனுக்கு கல்யாணம் நடந்து.
நடந்தாச்சு, சந்தோஷமா இருக்கும். திருவனந்தபுரம் தன்னுடைய மனைவியை பற்றி மன வருத்தம் அடைந்தது யார்? திருவனந்தபுரம், நீங்க திருவனந்தபுரமா? மனைவியை பற்றி மன வருத்தம் யாருக்குப்பா? மனைவியுடைய உடல்நிலைகள் ஆரோக்கியத்தை பற்றி என்ன குழப்பம்? வரட்டும். யாரு நீங்க வாங்க? அப்பா எந்த ஒரு திருவனந்தபுரம் தானா? கால் வந்துட்டு வாங்க. அழைக்கிறேன். ஆனந்தம் அடைவாய், புண்ணியம் பெறுவாய்.
அம்மா கை காலெல்லாம் ஏங்குதா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நான் கேன்சர்.
அவங்களுடைய ஜீவரக்தனத்தை பற்றி நான் பார்த்தேன். ஒரு அறுவை சிகிச்சையால் குணமாகுவாகனு உத்தரவில் இருக்குது. அதனால் உயிர்கண்டம் இல்லை, வீணாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாட்டு வைத்தியம் சித்த வைத்தியம் போன்றதை செய்து அதுக்கு குணம் கிடைக்காது. வீணாக நம்பி காலத்தை வேஸ்டாக்க வேண்டாம். ஓகே, கால் ஒன்று வந்துக்கலாம். மெல்ல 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 வரலாம். வேற என்ன வேணும்?
கேரளாவில் பத்தனம்திட்டாவில் ஒரு கடை இருக்குது, அது விற்காம இருக்கு.
அதை விற்கிறதுக்கு 3.5 மாதம் டைம் இருக்குது. விற்று தந்துடுறேன். இந்த கனியை கொண்டு அங்கே வைக்கலாம், சேர்த்துக்கலாம்.
அம்மா பேரில் தான் இருக்குது.
இப்போமே தயார் பண்ணிக்காங்கோ.
இல்லை, அதை கொடுத்தாத்தே நான் 3 மாதம் ஆயிடும்.
3.5 மாதம் டைம் இருக்குது, இப்பவுமே தயார் பண்ணிக்காங்க. இருந்து என்னை பார்த்து போங்க. கருப்பசாமி, ஆமாம் அப்படியா? கேரளம் வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா? என்ன வியாபாரம்டா? காய்கறி வியாபாரம். கால் ஒன்று சாயக்கடை. ஓ ஓ ஓ ஓ ஓ உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்கே ஒரு அச்சரம் எழுதியிருக்காது. என்ன அச்சரம்டா அது? பகவதி அம்மையுடைய அச்சரம் எந்திரமா அது? ஆ, நல்ல ஒரு நம்பூதிரிட்ட வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். இல்லை எழுதி வச்சிருக்க, ஒட்டியிருக்கிய. அப்படி இருந்தும் இப்போ ஜனவசியம் கொஞ்சம் குறைவு, கச்சோடம் கொஞ்சம் குறைச்சலாக இருக்குது. வேற ஏதோ ஒரு குழப்பம் இருக்குமோ, நமக்கு ஒன்றும் சரியில்லையே அப்படிங்கிற வேதனை உன் பக்கம். இதற்கிடையில் குடும்பம் சொந்தமான மனக்குழப்பங்களும் சேர்ந்துருக்கு.
மகனுக்கு
அவனுக்கு வேலையை வந்து இந்தியாவில் வைப்போமா வெளிநாட்டில் வைப்போமா? இந்தியாவில் வைக்கணுமா? கொஞ்சம் பொறுமையாக கண்ணு மூடி நான் பார்க்கட்டும். ஏரோட்ராம் சம்மந்தமான இடத்துல அவனுக்கு ஒரு வேலை கிடைக்கும். இந்தா நல்லாயிருவான், ஐஸ்வர்யமா இல்லை.
அவனுக்கு கேஸ் சம்பந்தமாയിട്ട് இருக்கு. கேஸ் சம்பந்தமாக ஒரு கேஸ் சம்பந்தமாக.
அந்த வழக்கை முடிச்சு தரதுக்கு என்னை தனியை பார்த்துட்டு போ, அசத்துவோம், நல்லா இருக்கு. போட்டோம். கருப்பசாமி கேரள மணக்காடு கால் வந்துட்டு வரலாம். துண்டை தூக்கிட்டு போகலாம். நம்மளுக்கு கூட இல்லை வருதோம் யாருன்னு பார்க்கலாம்.
ஆദ്യം உங்கள்கிட்ட ஒரு காரியம் கேட்டு வேண்டி
எனக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் எனக்கு பிடிக்காது.
போகிறதுக்கு முன்னாடி மாருதி வந்திருந்தது.
അപ്പം ഞാൻ ഇത് രാമായണത്തെ പഠിக்கிறதுக்கு ഞാൻ ഇത് കേട്ടാ தந்தேன்.
கால் வந்துட்டு முதல்ல.
அது நான் நம்ம அது நல்லா செஞ்சேன். அது காட்டுறதுக்கு தான் எடுத்தேன்.
ராம ராம ஸ்ரீராமா ராம ராம ஸ்ரீராமா. அயோத்தியில் நடந்த கும்பாபிஷேகத்துக்கு அன்று ஸ்ரீமன் ராமச்சந்திரமூர்த்தியினுடைய ராமாயணத்தை வாயனமாக பாடக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை உனக்கு கொடுத்தாச்சு.
ஆமாம், அங்கே தந்தாச்சு.
இப்போ அடுத்து அதை பல்வேறு இடங்களில் புகழோடு பாடக்கூடிய பாக்கியம் வேணும். ஆனால் இப்போ வீட்டுக்குள்ள கொஞ்சம் கடன்களும் மன துன்பமும் நிறைய இருக்குது.
உனக்கும்
அவைகளை சரியாக்கணும். உன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய கோளாறு செய்வன இவன கோளாறு அல்ல, இயற்கையால் ஆனது தான். இதை சரியாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
எனக்கு சேட்டൻ്റെ மகளை அவன் கூட்டுக்காரன் மருந்தை கொடுத்து கடத்திக்கிட்டு போயிட்டான்.
காலில் விழுத்துக்கா. சேட்டனுடைய மகளை கேட்க வந்திருக்கான், அவன் பிள்ளைய கேட்க வரல. கொஞ்சம் கண்ண மூடி உட்கார், என்னென்னு கொஞ்சம் அங்கே நடக்கிறத பார்க்கட்டும்னா. அப்பா, பேரனோ பேத்தியோ உருவாகக்கூடிய நிலைமை வந்தாச்சு. இனிமே அங்கிருந்து அதை பிரித்து கொண்டு வர்றது கஷ்டம். புரியுதா? நீ நினைக்கிறது மாதிரி நம்மளும் மைமந்திரத்தை போட்டு கொண்டு வந்துடலாமான்னு நினைக்கிற, அது தவறு, நடக்காது. அதனால் அதை விட்டு விடுவதே நன்று. விட்டுறதியா? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தா உனக்கு நிறைய பணம் கிடைக்கும், சந்தோஷமா இருக்கு.
எனக்கு
அவ்வளோதான், இன்றைய வாரம் அவ்வளோதான்
திருமணம் வராதா?
வரும். இந்தா நல்லா இருக்கு. கருப்பசாமி திருத்தங்கள் என்னடா வேணும் உனக்கு?
கடன் பிரச்சனை தீரணும், குடும்பம் ஒன்று சேரணும்.
கண்ணு
கடன் பிரச்சனை தீரணும், குடும்பம் ஒன்று சேரணும், தொழில் நல்லபடியாக நடக்கும்.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. கண்ணை முடுறா பார்ப்போம், முடியுமான்னு பார்ப்போம். முதல்ல பொண்டாட்டியை ஒன்று சேர்க்கவா கடனை தீர்க்கவா?
முதல்ல கடனை தீர்த்து போகணும்.
அப்போ தான் அவள் வந்து நிம்மதியாக இருக்க முடியும்.
ஆமாம்,
கடனை தீர்க்கிறதுக்கு கடன் வாங்கி கடன் அடைச்சிடலான்னு ஒரு முடிவெடுத்தியே கொடுத்தாங்களா?
கொடுக்கல.
அதை வாங்கி தந்தால் செட் ஆகிடலாமா? கால் வந்துட்டு வா. இந்தா ஜெயிச்சு தாரேன், நல்லாரு. ஒரு மாதத்துக்குள்ளே கொஞ்சம் கடன் அடையும், அப்படி குடும்பத்தை ஒன்று சேர்த்துருவோம். போ. கருப்பசாமி மம்சாபுரமா? சிவகாசி பக்கத்தில் மம்சாபுரம்னு இருக்காயா? ஏதாவது ஒரு யார் வந்திருக்கா? வாங்க, கால் வந்துட்டு வாங்க. யார் இது?
உனக்கு பெருந்துணையாக யார் வந்திருக்கா? அம்மா பராசக்தி. உங்கள் அம்மா வந்திருக்காளா? வர சொல்லுங்க. கட்டி கொடுத்தாச்சா அவளை? வா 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 வா, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. ஏன் பக்கத்தில் வான்னு சொல்லலாம்? உங்கள் பக்கத்தில் நான் கருப்பசாமி இருக்கேன் உங்கள் எல்லைக்குள்ளே. உண்மையா? அதான் நீங்கள் எல்லாம் பக்கத்தில் வாங்க. இவன் புருஷனை பற்றி உங்களுக்கு எதுவும் கவலை இல்லையா?
எவ்வளோ
கவலை இருக்கா? எங்கே இருக்காங்க மகாராஜா?
தனியாக இருக்கு, தனியாக ஆகும்.
அவன் வேணுமா வேண்டாமா? நீங்கள் எங்கே தள்ளி போங்க. இப்போ நான் பார்த்துக்கிறேன். கண்ணை முடிக்கா பதில் சொல்லுவாப்பா. வேணுமா வேண்டாமா? என்னம்மா வேணுமா வேண்டாமா? சொல்லு. வேணுமா வேண்டாமா? உனக்கு என்னெல்லாம் தெரியும்? உண்மையெல்லாம் தெரியுமால? ஆ, அப்போ எப்படி இவளையும் கொண்டு போய் சேர்த்து வச்சுக்கிட்ட சொல்லுவோமா? இவா போக மாட்டேக்கா. நல்லா புரிஞ்சுக்காங்க. அவனுக்கு இப்போதைக்கு நேர காலங்கள் சரியில்லை. 2.25 ஆண்டுகளுக்குள்ள அவனுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். உடலுக்கு உயிருக்கு ஆபத்து கூட நடக்கலாம். புரியுதா? அப்படிப்பட்ட காலம் அவனுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இவா போனால் இவளுடைய மாங்கல்ய சக்தி அவனை காப்பாற்றும், அது உண்மை. ஆனால் அவனுக்கு சொந்த பந்தங்களும் மற்ற உறவுகளும் இருந்து அவன் மண்டையை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கு. உன்னை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைகள் ஒரு நேரம் ஆமாம்பா, இன்னொரு நாளும் பேசவே மாட்டான். இப்படிப்பட்ட சூழ்நிலை அவன் மண்டையில் இருக்கு. ஆனால் அதில் இவளுக்கு எதுவும் பாதிப்பு வருமானு கேட்டேன். அப்படி இவளுக்கு பாதிப்பு வராமல் காப்பாற்றுறேன். 6 மாதம் நீ அமைதியாக என்ன நினச்சி உட்கார். அவனை திருத்தி கொண்டு வந்து சேர்க்குறேன். கால் வந்துட்டு வா. அமைதியாக இருந்துக்கணும். நீங்களாக போய் அவனை என்ன செய்யக்கூடாது, முயற்சி பண்ணக்கூடாது. சரியா? அவனை நான் கூப்பிட்டு வரேன். உட்கார். வா மகளே, கண்ணை முடிக்கா. கருப்பசாமி இந்தாடா, ஜெயிச்சுக்கா மகளே, நல்லா இரு, ஐஸ்வர்யமா இரு, வா, புண்ணியமா இருடா, வா. உங்களை கூப்பிடும்போது நீங்கள் அதை கேட்டுக்காங்க. என்ன நல்லா இரு மகளே.